ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு லன்ச் மெனு தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்னென்னா, நான் சாப்பாடு செய்யறதுக்கு சாதம் அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வெண்டங்காய் பொரியல் பண்ணலாம். பொரியலுன்னு சொல்லலாம், புளிக்குழம்புன்னு சொல்லலாம், ரெண்டுமே சொல்லலாம். அதனால் வெண்டைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு, அதுக்கு தேவையான வெங்காய தக்காளியெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் சைடில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த வழவழப்பு தன்மை போகிறதுக்காக வெண்டைக்காயை கொஞ்சம் நேரம் கடாயில் போட்டு வதக்குவாங்க. வதக்குனாவே அதோட ஹீட்லேயே அந்த கொஞ்சம் வழவழப்பு தன்மை போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு, ஆஸ் யூஸ்வல் எல்லோரும் பண்ணுற மாதிரியே எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு, புளிக்குழம்பு மாதிரி கொஞ்சம் வாசம் வரணும்னு சொன்னால் வெந்தயம் போடலாம். இல்லைன்னா வெந்தயம் ஆப்ஷன் தான், போட்டால் போடலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டனாலும் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் காரத்துக்காக ஒரே ஒரு மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி போட்டு அதையும் நல்லா வணக்கணும். வணக்குனதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை சூடு பண்ணி போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே அதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதில் 4 பல் பூண்டு போடணும். அப்போ தான் கொஞ்சம் வாசனைக்கு நல்லாயிருக்கும். பூண்டு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம், நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வணங்கினதுக்கப்புறம் வரமிளகாத்தூள், சாம்பார் தூள், மிளகா, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு, உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு, அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் ஒரு காய்க்கு தகுந்த மாதிரி புளி நமக்கு தெரியும் இல்லைங்களா, அதனால் அந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டு கரைச்சி ஊற்ற வேண்டியது தான். அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா ஊற்றணும். எனக்கு இதுவே கரெக்டாக இருந்தங்காட்டிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நல்லா வணக்கி விட்டுட்டு புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சா செமி கிரேவியாகவும் இல்லாமல் கிரேவியாகவும் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு ரெண்டுமே கலந்த மாதிரி. ஏன்னா ரொம்ப பொரியலாட்டம் இருந்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இன்னொரு இதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சின்ன வெங்காயமெல்லாம் நிறையா போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். Okay, bye.